இந்த பாருங்கள், இந்த டிஷர்ட் ஒன்று, இதுவும் ஒன் ஃபார்ட்டி நைன் தான். இந்த இருக்குது பாருங்கள், இதுவும் ஒன் ஃபார்ட்டி நைன் தான். அதே இதுவும் ஒன் ஃபார்ட்டி நைன் தான். ரெண்டுமே நல்லா இருந்துச்சுங்க. ஆனால் அவசரத்தில் என்ன பண்ணேன்னா, இது வந்து ஸ்மால் சைஸ் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுதான் என் பையனுக்கு கரெக்டாக இருக்குது. ஆனால் இது வந்து ஸ்மால் கரெக்டாக இருக்குது, ரொம்ப அதாவது ரொம்ப கரெக்டாக இருக்குது. பட் மீடியம் போட்டிருந்தா கொஞ்சம் நல்லாயிருக்கு. ஆனால் அவசரத்தில் அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஷாப்பிங் போன அந்த மும்முரத்தில் ஜாலியாக இருக்கிறேன்ட்டு அதை மறந்துட்டேன். சரி, அது மட்டுமா வாங்கினேன் அப்படின்னா, டக்குன்னு பக்கத்தில் இருக்க கடையில் பார்த்தேன். அங்கே பார்த்தேன்னா ரெண்டு பவுல் வாங்கணும்னு தோணுச்சு. ஒன்று ஃபார்ட்டி நைன் தாங்க இந்த பவுலு. ரெண்டு விழா நேற்று என்ன பண்ணேன்னா, ஒரு சின்ன ஷாப்பிங் போனேங்க. போயிட்டு கையில் சும்மா இருக்க முடியலங்க. உடனே அது ரேட்டு வந்து த்ரீ நைன்ட்டி போட்டிருக்குங்க. ஆனால் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி த்ரீ ஃபிஃப்டின் தர்றாங்க. இந்த நைட்டி வந்து சூப்பராக இருக்குங்க. எனக்கு பிடிச்சிருந்தது இந்த நைட்டி. பாக்கெட் கூட இருக்குது. இதில் வாங்கினதுங்க, நல்லா இருக்குங்க இந்த நைட்டி. ம மெட்டீரியலுமே சூப்பராக இருக்குது. த்ரீ ஃபிஃப்டி தான். த்ரீ நைன்ட்டி சொல்லி த்ரீ ஃபிஃப்டின்னு கொடுத்தாங்க. நீங்கள் வாங்குறதுனா கூட இது வாங்குங்க. அது போக பக்கத்தில் இருக்க அடுத்த கடைக்கு போனீங்க, திருப்பூர் காட்டனில். அங்கே போயிட்டு இது வந்து இந்த நைட்டி வந்து திருப்பூர் காட்டனில் வந்து இந்த நைட்டி வந்து த்ரீ ஹண்ட்ரட். இந்த பாருங்கள், இந்த நைட்டி வந்து இதுவுமே வந்து நல்லா ஒர்த்தாக இருக்குங்க போய் வாங்கினது. இது வந்து ஸ்கை ஒன்ல இருக்க டிமார்ட்டில் வாங்கினேங்க. இது வந்து ஒன் ஃபார்ட்டி நைன்னு இந்த ரெண்டு டிஷர்ட் வாங்கினேன். இது வந்து வில்லிவாக்கத்தில் இருக்கிற அந்த வளர்மதின்ற அந்த கடையில் வந்து நான் வாங்கினேன். இந்த வளர்மதின்ற கடையில் வந்து வில்லிவாக்கத்தில் வாங்கினேன். ஆனால் மெட்டீரியல் சூப்பராக இருக்குது. ஆல்ரெடி நான் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால் இந்த மெட்டீரியல் நல்லாயிருக்கு. இது வந்து திருப்பூர் காட்டனில் வந்து வாங்கினேன். இந்த நைட்டி வந்து திருப்பூர் காட்டனில் வாங்கினேன். இதுவுமே நல்லாயிருக்கு. அது சும்மா இருக்காமல் பக்கத்தில் ரெண்டு பவுல் விற்றாங்கன்னு அந்த பவுலையும் சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டேங்க. அது போக சும்மா டோர் மேட்டை வேறு ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேங்க. இது வந்து ஃபார்ட்டி நைன் ருபீஸுங்க. டோர் மேட் வந்து ஃபார்ட்டி நைன் ருபீஸுங்க.